அண்மை செய்தி. தவெக தலைவர் விஜய் தலைமையில் ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலத்தில் நாளை மக்கள் சந்திப்பு நடைபெறுகிறது. இதன் காரணமாக ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஏழு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கிறார்கள். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மக்பூல் அகமது விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மக்பூல் அகமது. விஜய் மக்கள் சந்திப்பு தொடர்பாக ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஏழு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கிறார்கள். மேலும் என்னென்ன ஏற்பாடுகளும் களத்தில் செய்யப்பட்டிருக்கிறது, விவரம் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் சரளையில வந்து பாத்தீங்கன்னாக்கா நாளை தவெக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொள்ள உள்ளார். அதன் இறுதிக்கட்ட பணிகளை எல்லாம் நிறைவடைந்திருக்கக்கூடிய இந்த நிலையில பெருந்துறை விஜயமங்கலம் சரளை பகுதியில் நடைபெற உள்ள வரலாற்று சிறப்புமிக்க கூட்டத்தில் தவெக தலைவர் பேச உள்ளார் என செங்கோட்டையன், அதாவது தலைமை நிலைய ஒருங்கிணைப்பாளர் வந்து தெரிவித்திருந்தார். இந்த கூட்டத்தில் பங்கேற்பவர்களுக்கு யாருக்கும் பாஸ், அடையாள அட்டை, கியூஆர் கோடு போன்ற எதுவும் இனி வழங்கப்படாது. கூட்டத்தில் அனைவரும் அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு தமிழகத்தின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கலாம் எனவும் அவர் கூறியிருந்த நிலையில கூட்டம் வந்து நாளை கரெக்டா பாத்தீங்கன்னாக்கா பதினோரு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் நடக்குது. கூட்டத்தில் பங்கேற்கும் பொதுமக்களுக்கு குடிநீர் தேவைகளுக்காக இருபது சின்டாக்ஸ் டேங்குகள் உள்ளிட்ட ஒரு லட்சம் தண்ணீர் பாட்டில்கள் என விநியோகிக்கிறதுக்கான அந்த ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டுள்ள நிலையில இன்று பாத்தீங்கன்னா எஸ்பி மற்றும் டிஐஜி தலைமையில், எஸ்பி சுஜாதா தலைமையிலும் டிஐஜி சசிமோகன் தலைமையிலான காவல்துறையினர் வந்து இங்க வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா வந்து இந்த பிரச்சாரத்துக்கான பாதுகாப்புக்கான பணியில பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு காவல்துறையினர் வந்து தீவிரமா ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால நேரடியாக காண முடிகிறது. தொடர்ந்து தற்போது நிலவரப்படி பாத்தீங்கன்னாவே இங்க வந்து ஒரு சுற்றுலாத்தலம் போல அங்க மக்கள் வந்து பார்த்து விட்டு செல்லக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால காண முடிகிறது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சாலையானது பாத்தீங்கன்னாக்கா ஈரோடு கோவை செல்லக்கூடிய நெடுஞ்சாலை என்பதால இந்த பகுதி முழுவதுமே பாத்தீங்கன்னாக்கா இங்கு வரக்கூடிய மக்கள் அவங்கள அவர்களது வாகனங்களை இந்த பகுதியில் மெதுவாக ஊர்ந்து செல்லக்கூடிய காட்சிகளையும், அதே போல இங்க இருக்கக்கூடிய இங்க வரக்கூடிய மக்களை வந்து பாதுகாக்கக்கூடிய அந்த சூழலையும் நம்மால காண முடிகிறது. ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி.
நாளை நடைபெற இருக்கக்கூடிய மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஏழு போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட இருக்கிறார்கள். சந்திப்பு நடைபெறும் இடத்தில் ஆங்காங்கே கேமராக்களை பொருத்தி போலீசார் தீவிர கண்காணிப்பிலும் ஈடுபட இருக்கிறார்கள். அதற்கான பணிகளானது முழு வீச்சில் நடைபெற்று வரக்கூடிய சூழலில் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஏழு போலீசார் பாதுகாப்பு பணியில் நாளை ஈடுபட இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்தோம்.